நிறைய அரசியல்வாதி போய் மீட் பண்ணுறாங்க, நிறைய இடத்துல போய் சந்திக்கிறாங்க. பட் அவங்களுக்கு தேவையான எதுவுமே இன்னும் கிடைக்கல. இதனால எங்களுக்கு ஒரு சில ஆளுங்களை மட்டும் இந்த மாதிரி நியூஸ் வர்றதுனால, இந்த கம்ப்ளைண்ட் வர்றதுனால இப்போ நாங்கள் ஒரு முடிவு எடுத்து சார் அறக்கட்டளை மூலயமாக உருவாக்கி எல்லா மாவட்டத்திலையும் இதுக்கு நிர்வாகிகள்லாம் போட்டு மக்களை ஃபஸ்ட்டு ஒன்று சேர்ப்போம். எல்லா விதமான ஒரு நாடு வல்லரசு நாடாக இருக்கணும்னா இந்த போர் சமுதாயத்தை என்ன வேலை செய்கிறாங்களோ அதை வச்சு தான் இந்த நாடு வல்லரசு நாடுன்னு சொல்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து அரசியல் இல்லாத யாரும் வாழ்க்கை நடத்த முடியாது. ஆனால் இந்த அறக்கட்டளை நோக்கம் வந்து சமுதாயத்தை ஒன்று சேர்க்க மட்டும் தான் குறிக்கோள்.
கண்டிப்பா. HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாசர் அறக்கட்டளையோட சேர்மன் ஜிபி சுவாமி அவர்களை தான் பார்க்க போறோம். ஸோ ஜிபி சுவாமி, வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
ஸோ சென்னையில இப்போ புதுசாக தொடங்கியிருக்கீங்க வியாசர் அறக்கட்டளை. ஸோ இதை பத்தி உங்களோட இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண முடியுமா? அண்ட் இதோட நோக்கம் என்ன?
வியாசர் அறக்கட்டளை வந்து பார்த்தீங்கன்னா 2023 மார்ச் மாதமே தொடங்கியாச்சு. இது கடந்த ஒரு வருஷமாக ஒரு பிளான் பண்ணி போயர் சமுதாயத்துக்கு வேண்டி உருவாக்கப்பட்ட ஒரு அறக்கட்டளை இது. போயர் சமுதாயம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு ஃபுல்லாகவே இருக்காங்க. சென்னை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்காங்க. முதல் கட்டமாக சென்னையில் வந்து இந்த அறக்கட்டளை தொடங்கியிருக்கோம். அப்புறம் வந்து ரெண்டாவது கட்டமாக நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்திருக்கோம். ஒரு மாவட்டமும் நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கிறோம். சென்னை முடிஞ்ச உடனே இப்போ சேலத்தில் போன வாரம் தான் நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்திருக்கு, தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாமே. இந்த அறக்கட்டளை நோக்கம் வந்து போயர் சமுதாயத்துக்கு வேலைவாய்ப்பு திட்டங்கள், கல்வி அறிவு திட்டங்கள், பின்தங்கி உள்ள மக்களுக்கு வந்து ஒரு உதவி பண்ணுற அளவுக்கு தான் இந்த அறக்கட்டளை உருவாக்கியிருக்கோம் மேடம்.
ஸோ அறக்கட்டளை என்றாலே பலர் வந்து இந்த சொத்துக்கள் வந்து அறக்கட்டளை உறுப்பினர்கள் தான் வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க உருவாக்கியிருக்க இந்த அறக்கட்டளை எப்படி இருக்கும், அது வந்து உங்களோட சமூகத்திற்கு எந்த அளவுக்கு பயன்பெறும்? ஸோ இதை பத்தின கருத்து என்ன சார்?
அறக்கட்டளை, இந்த அறக்கட்டளை உருவாக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த போயர் சமுதாயத்துக்கு வேண்டி சொந்தமான வந்து எந்த ஒரு இட ஒதுக்கீடும் கிடையாது, இது வரைக்கும் சொந்தமான நிலமும் கிடையாது. அதனால வந்து அறக்கட்டளை உருவாக்கி இந்த அறக்கட்டளை யார் அறங்காவலராக சேர்றாங்களோ அவங்க தான் சொந்த பணத்தை போட்டு இந்த அறக்கட்டளை உருவாக்குறாங்க. அந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு படிப்பறிவுக்கோ இல்லை ஒரு வேலை வாய்ப்புக்கோ உதவி பண்ணுறதா இந்த அறக்கட்டளை உருவாக்கி இருக்குது. அதுக்குன்னு சொத்து எதுவுமே கிடையாது. அந்த சொத்து உருவாக்கி அதில் வந்து ஆளணுங்கிற ஒரு எண்ணமும் கிடையாது. மக்களுக்கு, நம்ம சமுதாய மக்களுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று சேர்த்து அவங்க பின்தங்கிய மக்களுக்கு ஏதாவது நம்ம அறக்கட்டளை மூலியமாக தனிப்பட்ட மனிதனை போய் பண்ண முடியாது. அதனால வந்துட்டு ஒரு அறக்கட்டளை உருவாக்கி அறக்கட்டளை மூலயமாக இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல திட்டம் செய்யலாம்னு சொல்கிற நோக்கத்தில் தான் இந்த அறக்கட்டளை உருவாக்கியிருக்கோம்.
சரிங்க சார். இப்போ வந்து இப்போ மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு அறக்கட்டளை இருக்கு, உங்களை ரீச் பண்ணணும், அவங்களுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னா உங்களை எப்படி ரீச் பண்ண முடியும்?
அதுக்காக ஒரு தனித்தனியாக ஆள் நியமிச்சிருக்கோம். ஊடகத்துறை செயலாளர், பொதுச் செயலாளர், பொருளாளர் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மாவட்ட மாவட்டமாக பிரித்து எடுத்திருக்கோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து நிர்வாகி, தலைவர், செயலாளர், பொருள் நிர்வாகிகள் எடுத்திருக்கிறோம். அந்த நிர்வாகிகள் வந்து அந்த அந்த மாவட்டத்தில் உள்ள மக்களையும் அந்த தாலுக்கா, அந்த மாவட்டத்தில் அடங்கிய தாலுக்கா கிராம மக்களையும் அவங்க நேரடியாக சந்தித்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அப்படிதான் இப்போ ஒன்று ஒன்றா தொடங்கி போயிட்டுருக்கு.
Okay sir. So தமிழ்நாட்டில் எத்தனை லட்சம் மக்கள் உங்கள் சமூகத்தில் இருக்காங்க? ஸோ அதனை பற்றின ஒரு கருத்து சொல்ல முடியுமா?
தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 75 to 80 லட்சம் பேர் இருக்காங்க. அது வந்து இன்னும் நமக்கு ஒரு தோராயமாக தெரியும். அதுக்குள்ள முயற்சி இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதுக்கு ஒரு ஆப்புக்கு ஒன்று கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். சமுதாய மக்கள் கணக்கெடுப்பு ஒரு ஆப் ஒன்று கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து போன மாதம், இந்த மாதம் 18ஆம் தேதி இந்த ஆப்பு நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அது இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்து போயர் சமுதாயம், போயர் சமுதாயங்கிற ஒரு ஆப் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஸோ அந்த ஆப்க்கு நேம் எதனா கொடுத்துருக்கீங்களா? ஓகே
அது எங்கெல்லாம் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் தங்கியிருக்கோம் தமிழ் போயர் சமுதாய மக்களுக்கு போய் சேரும். ஒரு 6 மாதத்துக்குள்ள எங்களுக்கு அக்யூரேட்டான அந்த கணக்கு தெரிய வரும். இப்போ எங்கள் தோராயமாக எடுத்துட்டிங்கன்னா ஒரு 80 லட்சம் பேர் இருப்பாங்க போயர் சமுதாய மக்கள்.
Okay sir. So இப்போ இந்த ஒரு அறக்கட்டளை ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த அறக்கட்டளை மூலமா அரசியலில் ஈடுபடணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எதனா இருக்கா உங்களுக்கு?
இப்போதைக்கு அப்படி ஒரு ஆர்வம் கிடையாது. இந்த போயர் சமுதாய மக்கள் ஆல்ரெடி வந்து சங்கம் வச்சு நிறைய மாவட்டத்தில் சங்கமாகவும் நடத்துகிறாங்க. 2-3 இடத்துல வந்து ஒரு அரசியல் கட்சியாகவும் வச்சிருக்காங்க. ஆனால் இந்த வியாச அறக்கட்டளை வந்து இப்போதைக்கு எந்த ஒரு அரசியல் நோக்கமும் கிடையாது.
இது மக்களுக்கு உதவுவது.
மக்களுக்கு ஒரு உதவி உள்ளது. நிறைய பேர் பிரிஞ்சு கிடக்குறாங்க. இன்னும் வந்து நிறைய கிராமத்தில் நிறைய மாவட்டத்திலேயே வந்து இன்னும் அவங்க எங்கே போகணும், அவங்க வாழ்வாதாரமே வந்து இன்னும் பின்தங்கி இருக்குது. அவங்க எங்கே போய் பேசணும், நிறைய அரசியல்வாதி போய் மீட் பண்ணுறாங்க, நிறைய இடத்துல போய் சந்திக்கிறாங்க. பட் அவங்களுக்கு தேவையான எதுவுமே இன்னும் கிடைக்கல. இதனால எங்களுக்கு ஒரு சில ஆளுங்களை மட்டும் இந்த மாதிரி நியூஸ் வர்றதுனால, இந்த கம்ப்ளைண்ட் வர்றதுனால இப்போ நாங்கள் ஒரு முடிவு எடுத்து சார் அறக்கட்டளை மூலயமாக உருவாக்கி எல்லா மாவட்டத்திலையும் இதுக்கு நிர்வாகிகள்லாம் போட்டு மக்களை ஃபஸ்ட்டு ஒன்று சேர்ப்போம், மக்கள் ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு குறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த அறக்கட்டளை உருவாக்கி அந்த செயல் திட்டங்களை இப்போ பயன்படுத்திட்டு இருக்கோம்.
ஸோ இது மூலமா கல்வி அப்புறம் எந்த எந்த உதவி இருந்தாலும் உங்களை ரீச் பண்ணலாமா சார்?
கண்டிப்பாக இதுக்கு தேவையான கல்வி, அவங்களுக்கு தேவையான அக்கட குரூப் எக்ஸாம் எது உதவி பண்ணுற மாதிரியும், வேலைவாய்ப்பு திட்டங்களை ஏற்பாடு பண்ணுற மாதிரியும் அப்படி அந்த ஒரு திட்டத்தை தான் இந்த அறக்கட்டளை உருவாக்கியிருக்கிறோம்.
Okay study. Okay sir. So இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கியிருக்காரு. ஸோ இவரோட சேர்ந்து உங்கள் அமைப்பும் கட்சியில ஈடுபடுமா?
இப்போதைக்கு இந்த அறக்கட்டளை வந்து கட்சி பற்றி இன்ட்ரெஸ்டே கிடையாது, முடிவும் எடுக்கல.
இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
இப்போது தமிழ்நாட்டில் இருக்க நம்ம இந்த போயர் சமுதாய மக்களை எல்லாரையும் ஒன்று சேர்த்து அவங்களுடைய ஏன் பின்தங்கியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் உலகம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த போயர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் கட்டடம் கட்டுற வேலை செய்கிறாங்க, ரோடு போகிற வேலை செய்கிறாங்க, கோயில் கட்டுற வேலை செய்கிறாங்க. எல்லா விதமான ஒரு நாடு வல்லரசு நாடாக இருக்கணும்னா இந்த போயர் சமுதாயத்தை என்ன வேலை செய்கிறாங்களோ அதை வச்சு தான் இந்த நாடு வல்லரசு நாடுன்னு சொல்கிறாங்க. அப்படி செய்யக்கூடிய மக்கள் என்ன பின்தங்கி இருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் இந்த மக்களை ஒன்று சேர்ந்து இவங்களோட கோரிக்கையெல்லாம் சரி பண்ணிட்டு அதுக்கு கட்ட வந்து அரசியல் பற்றி பேசுவோம். இப்போதைக்கு இந்த அரசியல் பற்றி இதில் எதுவுமே இந்த வியாச அறக்கட்டளையில் எந்த ஒரு முடிவும் எடுக்கல.
ஸோ அறக்கட்டளையிலேருந்து அரசியல் போக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. பட் நிறைய பேர் வந்து அரசியல் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அரசியலுக்கு தான் வராங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் வர வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ரெண்டு விதமாக கேட்குறீங்க. அறக்கட்டளையும் கேட்குறீங்க, என்னையும் கேட்குறீங்க. ஒரு மனுஷனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து அரசியல் இல்லாத யாரும் வாழ்க்கை நடத்த முடியாது. ஆனால் இந்த அறக்கட்டளை நோக்கம் வந்து சமுதாயத்தை ஒன்று சேர்க்க மட்டும் தான் குறிக்கோள். சமுதாய மக்களுக்கு தான் இந்த அறக்கட்டளை நோக்கம் வந்து அரசியல் கிடையாது. ஒன்லி சமுதாயம், சமுதாய மக்களை ஒன்று சேர்க்கணும், சமுதாய மக்கள் நல்லது செய்யணும். ஒரு நல்ல நல்ல ஒரு காரணத்துக்காக தான் இந்த அறக்கட்டளை உருவாக்கி இருக்குது. இந்த அறக்கட்டளை வியாசர் அறக்கட்டளை வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அதில் வந்து இருக்கிற அந்த சமுதாய மக்கள் எந்த கட்சி வேணாலும் இருக்கட்டும், எங்கே வேணாலும் பயணிக்கட்டும், எங்கே வேணாலும் அவங்க செயல் திட்டங்கள் செஞ்சுக்கிட்டோம். ஆனால் இந்த சமுதாயமாக அந்த அறக்கட்டளை உள்ளார வரலாம், அந்த சமுதாயத்துக்காக வேண்டி மக்களுக்கு நல்லது செய்யலாம். அந்த வியாசர் அறக்கட்டளை நோக்கங்களே வந்து அரசு இல்லாத ஒரு இந்த சமுதாய அறக்கட்டளை தான். இதுக்கும் அந்த அரசியலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது.
ஸோ இவ்வளோ நேரம் நம்ம ஜிபி சார் கிட்ட பேசணும். வியாசர் அறக்கட்டளை பற்றி நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வியாசர் அறக்கட்டளை இன்னும் மென்மேலும் வளர எங்கள் டீம் சார்பாக நாங்கள் விஷ் பண்ணுறோம். வணக்கம் சார்.